நெய்வேலி அருகே பரவனாறு ஏரியை தூர்வார கோரி பசுமை தாயகம் தலைவர் சௌமியா அன்புமணி தலைமையில் பாமகவினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். கடலூர் மாவட்டத்தில் உள்ள காவிரி கடைமடை பகுதியான பரவனாறில் உள்ள ஏரி நெய்வேலி என்எல்சி நிறுவனத்தில் இருந்து வெளியேறும் சாம்பல் கலந்த நீர் கலந்து அசுத்தமடைந்துள்ளது. இதனால் விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் பசுமை தாயகம் தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணி ஏரியை பார்வையிட்டார். பரவனாறு ஏரியை தூர்வார வேண்டும், பரவனாறு பகுதி காவிரி பாசன பகுதியாக அறிவிக்க வேண்டுமென வலியுறுத்தி அவர் ஆர்ப்பாட்டத்திலும் ஈடுபட்டார். இந்நிகழ்வில் பாமக மாவட்ட செயலாளர் சன் முத்துகிருஷ்ணன், செல்வ மகேஷ், பாமக தேர்தல் பணிக்குழு தலைவர் தாமரைக்கண்ணன், மாவட்ட தலைவர் தட்சிணாமூர்த்தி உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
நாம் இன்று இங்கே நின்று கொண்டிருக்கும் பகுதி பரவனாறு பகுதி. இங்கே பார்த்தாலே இந்த பக்கமும் தண்ணி, அந்த பக்கமும் தண்ணி. அந்த அந்த இந்த எனக்கு வலது பக்கத்துலேயும் இந்த பரவனாறு பகுதியை தண்ணி தான் வந்துட்டுருக்குது. ஆனால் அந்த பகுதி டெல்டா, இந்த பகுதி டெல்டா இல்லை. அதுதான் இன்றைக்கி மிகப்பெரிய கோரிக்கை, நம்முடைய விவசாயிகளின் கோரிக்கை. ஏன்னா எப்பொழுது ஒரு மா பகுதியை டெல்டாவாக நம்ம அறிவிக்கிறோமோ அந்த பகுதியில் பெரிய முன்னேற்றமான திட்டம் கொடுக்குறேன், டெவலப்மெண்ட் கொடுக்குறேன், வளர்ச்சி திட்டம் கொடுக்குறேன்னு எந்த ஒரு விஷயத்துலையும் கை வைக்க முடியாது. அந்த பகுதியை விவசாய நிலங்களாக அது பாதுகாக்கப்படும். அதனால்தான் எந்த பகுதியாக இருந்தாலும் டெல்டா பகுதியாக அறிவிங்கன்னு அந்த விவசாயிகள் கோரிக்கை வைக்கிறாங்க. ஏன்னா கண்டிப்பாக இதை செய்யலைன்னா பாவம், இதுக்கு மேலே விவசாயம்லாம் பண்ண முடியாது. ஒன்று தூர்வாருங்க, இல்லை பாதுகாக்கப்பட்ட ஏதாவது இதை வந்து டெல்டா மாவ மாவட்டமாக கண்டிப்பாக அறிவிக்க வேண்டும்.
இதனிடையே மேட்டூரில் பாமக இளைஞர் சங்க மாநில செயலாளர் ராஜசேகரன் தலைமையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் வேலுச்சாமி கலந்து கொண்டார். சட்டப்பேரவை தேர்தல் பணிகள் குறித்தும் வன்னியர் இடஒதுக்கீடு கோரி நடைபெறவுள்ள சிறை நிரப்பும் போராட்டம் குறித்தும் கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது.
ஜனவரி இருபதாம் தேதி நடைபெற இருக்கிற வன்னியர்களுக்கு பதினைந்து சதவீத இடஒதுக்கீடு வேண்டும் என்று நடைபெற இருக்கிற சிறை நெருப்பு போராட்டத்திலே ஆயிரக்கணக்கான பேர் கலந்து கொள்வதென தீர்மானங்கள் இங்கே நிறைவேற்றப்பட்டது.
இந்நிலையில் அரியலூர் மாவட்டம் தத்தனூர் ஊராட்சியில் புதிதாக மதுக்கடை திறப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பாமக இளம் பெண்கள் பாசறை மாவட்ட செயலாளர் கங்கா, மாவட்ட மகளிர் அணி செயலாளர் மணிமொழி உள்ளிட்டோர் ஆட்சியர் மற்றும் காவல் கண்காணிப்பாளரிடம் மனு அளித்தனர்.
திராவிட ஆட்சியின் வழிகாட்டுதல் படி புதிய கடை திறக்க ஏற் நடவடிக்கை நடந்துக்கிட்டு இருக்கு. அதை கண்டித்து பாமக சார்பில் மாவட்ட மகளிர் சங்க செயலாளர் ஆகிய நான் தா பொட்டக்கொல்லை கிராமத்தை சேர்ந்தவர். அந்த ஊரில் கடை திறப்பதை எதிர்த்து மற்றும் கட்சி நிர்வாகிகளுடன் மாவட்ட ஆட்சியரிடமும் மாவட்ட கண்காணிக்க கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் மனு கொடுக்கப்பட்டிருக்குது.
இதனிடையே திருவண்ணாமலை மாவட்டம் அளத்துறை கிராமத்தில் பாமகவை சேர்ந்த மணிகண்டன் என்பவர் எடுத்திருந்த சிறு பாலங்கள் கட்டும் ஒப்பந்தம் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக ரத்து செய்யப்பட்டதாக தெரிகிறது. இதனை கண்டித்து அனக்காவூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை பாமக மாவட்ட தலைவர் ஏழுமலை, மாவட்ட அமைப்பு செயலாளர் சக்திவேல் உள்ளிட்டோர் முற்றுகையிட்டனர். வட்டார வளர்ச்சி அலுவலர் நடத்திய பேச்சுவார்த்தைக்கு பின் போராட்டம் முடிவுக்கு வந்தது.